லேசியான டைமில் நம்மளோட பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன பேக் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியான ஒரு ரெசிபி இன்றைக்கி பார்க்கலாம். என்னோட பையனுக்கு இன்றைக்கி லெமன் இடியாப்பம் தான் பண்ணியிருந்தேன். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணலாம். அது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். இடியாப்பம் மட்டும் பண்ணால் போதும், காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி, லஞ்சுக்கும் ரெடி. அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 கப் அளவுக்கு இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன்.
அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொதிக்கிற தண்ணி அதெல்லாம் நான் கெட்டில் சூடு பண்ணி வச்சுருக்கேன்.
அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அந்த தண்ணி வந்து எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு ஓரளவுக்கு தண்ணி பட்டதுமே அந்த சூடு வந்து ஆறுறதுக்காக நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். அது ஆறிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து அந்த அச்சு இடியப்ப அச்சு இருக்கு இல்லையா, அதில் வந்து எண்ணெய் எல்லாமே அப்ளை பண்ணி வைக்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணும்போது அது நமக்கு வந்து ஈஸியாக எதுவுமே அந்த அச்சில் எதுவுமே ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் ஆயில் அப்ளை பண்ணுறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காவும் தேவைப்படுது, தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக. அதுக்கு தேங்காவும் திருவி வைக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு சூடு ஆறிட்டு கை பொறுக்க அளவு சூடு வந்துடும். அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். நம்ம இது வந்து சப்பாத்தி மாவுக்கெல்லாம் நல்லா பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு பிசைய வேணாம். ஓரளவுக்கு எல்லாம் கம்பைன் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இந்த மாதிரி பிசையும் போது இடியாப்பம் நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். அந்த புளியறதுக்கு நமக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நான் இப்போ ஓரளவுக்கு பிசைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கிறேன். இது
அப்போ தான் அந்த இடியாப்ப அச்சுக்குள்ளாடி போக வைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இதில் ஃபுல்லாகவே வச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இது என்னென்னா ஓரளவுக்கு நமக்கு சூடாக இருக்கும்போது, அப்படின்னா கை பொறுக்க அளவுக்கு சூடு இருக்கும்போது நம்ம புளிஞ்சால் மட்டும்தான் ஈஸியாக நான் கரெக்டாக வரும். நம்ம ஆறி போனதுக்கப்புறம் இந்த இடியாப்ப அச்சில் வச்சு புளிஞ்சோம் அப்படின்னா அது வந்து அந்த பக்குவமே இருக்காது. அதனால் ஓரளவுக்கு சூடு இருக்கும்போது இந்த இதெல்லாம் வந்து ப்ராசஸ் எல்லாம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் வந்து எல்லா தட்டுலையுமே ஃபஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு தட்டில் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணுறதுக்கும் இன்னொரு தட்டில் வந்து லஞ்சுக்கு பண்ணுறதுக்கு அந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணுறேன். ஏன்னா ஒரு தட்டில் வந்து கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இடியாப்பத்தை வந்து புளியலாம் அப்படின்ட்டும், இன்னொரு அச்சில் வந்து நார்மலாகவே இடியாப்பத்தை புளியலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து புளிஞ்சிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சரியான மழையாகவே இருந்துச்சு. காலையில் வந்து எந்திக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்து, சரி நமக்கு நாளைக்கு ஒரு நாள் லீவு, இன்றைக்கி ஒரு நாள் எந்திரிச்சா போதும், நாளைக்கு 2 நாள் லீவு அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திட்டு தான் இன்றைக்கி எந்திக்கவே செஞ்சேன். இந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ளாடி நம்ம மோட்டிவேட் பண்ணும்போது நமக்கே ஒரு மோட்டிவேஷன் வரும், இன்றைக்கி ஒரு நாள் எந்திரிச்சா போதும் அப்படின்ட்டு. நீங்கள் எந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இவன் எல்லாமே புழிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் இடியப்ப அச்சில் வந்து அடுப்பில் வந்து தண்ணியை கொதிக்க வச்சு இட்லி வேக வைக்கிறது மாதிரி ஒரு 3 to 4 minutes வச்சா போதும். ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணியில் குழப்பி வச்சுருக்கிறதுனால ஆல்ரெடி வெந்திருக்கு. ஸோ நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய தேவையில்லை. அதுக்கப்புறமா இது வந்து லெமன் இடியாப்பம் செய்கிறதுக்காக அதுக்குள்ள ப்ராசஸ் தான் பண்ணுறேன். ஒரு அடுப்பில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு
இன்னொரு சைடில் பார்த்திங்கன்னா கடுகு கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணால் பூடு இதெல்லாமே போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். இதெல்லாமே நல்லா ப்ரௌன் கலர் ஆன உடனே நம்ம வந்து நிலக்கடலை இருக்கு இல்லையா, நான் வந்து ரயானுக்கு நிலக்கடலை தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து நான் நிலக்கடலை தான் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன இது இருக்கோ அதை போட்டுக்கலாம். அப்படின்னா கடலைப்பருப்பு போடலாம், உளுந்து போட்டுக்கலாம், அப்புறம் கேஷ்யூ போட்டுக்கலாம், என்ன வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிலக்கடலை தான் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாவை வந்து ரெண்டாக கட் பண்ணி அந்த மாதிரி போட்டுக்கிறேன். ஒன்று போட்டாலே காரம் தாராளமாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உடனே நான் வந்து ஃப்ளேமையும் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ரெடி ஆயிரும். இது வந்து நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம என்னென்னா லெமனை வந்து கட் பண்ணி ஊற்றுறோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு லெமன் எடுத்துக்கிறேன். 1 3/4 லெமன் அளவுக்கு தான் இன்றைக்கி நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா ரயானுக்கு மட்டும் கொஞ்சமாக செய்கிறதுனால முக்கால் அளவுக்கு தான் எடுத்துக்கிறேன். லெமனையும் புழிஞ்சு ஊற்றிட்டு கொஞ்சமாக வேணும்னா இந்த லெமன் இதுக்கு மட்டுமே தேவையான அளவு சால்ட்டு போட்டு நம்ம இடியப்பம் வேக வச்சு எடுத்துக்கிறோம் பார்த்திங்களா, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக ரெடியாக இருக்கும். இது கண்டிப்பாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். லஞ்சு அப்படின்னா பிள்ளைங்க சாப்பிட்ற இடத்துல மெஸ்ஸி ஆகாது. அப்புறம் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். என்னோடய பையனுக்கு இதை நான் வந்து ரயானுக்கு இதை நான் வந்து நூடுல்ஸுன்னு சொல்லி ஏமாற்றி தான் கொடுத்து விடுவேன். நீங்களாக ஒரு இப்போ டிஃப்ரெண்ட்டான ஒரு பேர் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுனாலும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு கமெண்டில் ரிப்ளை பண்ணுறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். அவ்வளோதாங்க, சிம்பிளான மெத்தடில் பண்ணிக்கலாம். இதே வந்து அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேங்காய் பாலும் இடியப்பமும் வச்சு அவனுக்கு இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டும் நான் கொடுத்து முடிச்சிட்டேன். அவனுக்கு சாப்பிட கொடுத்ததுக்கு அப்புறமா நான் லஞ்சு பாக்ஸ் தான் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து அவனுக்கோட லஞ்சு பாக்ஸுக்கு என்னெல்லாம் வச்சேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு கீழே வந்து ஸ்பூனும் ஃபோக்கும் வச்சுட்டேன். அப்புறம் ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் வந்து அவனுக்கு இந்த லெமன் இடியாப்பத்தை தான் வச்சுருக்கேன். இதை அவனுக்கு காலைல கொஞ்சமாக சாப்பிட கொடுத்தேன். அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. வேணும் இது சாப்பிட மாட்டேன் அப்படின்னா, தேங்காய் பாலும் இடியாப்பம் சாப்பிட மாட்டேன், இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிடுவேன் அப்படின்னா, இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி சாப்பிட வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் ஃப்ரூட்ஸுக்கு வந்து ஒரு நேந்திரம் பழத்தை வந்து சின்ன சின்னதாக ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதி தான் வச்சுருக்கேன், நிறைய வைக்கலை. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்தில் வந்து ப்ளெயின் ஆம்லேட் மாதிரி போட்டு அதை தான் வச்சுருக்கேன். உங்கள் பசங்களுக்கு இதுக்கு சைடிஷாக மெயினாக எதுவும் தேவைப்படாது, நான் கொடுக்கல. அதுக்கப்புறமா பிஸ்தாவும் வச்சு அவனோட லஞ்ச் பாக்ஸை ஃபினிஷ் பண்ணி.